தேவர் இனத்தின் முன்னேற்றம் அதன் மக்கள் பெற்றிருக்கும் கல்வி அறிவு வளர்ச்சியை பொறுத்தது. நம்மில் அனைத்து ஆற்றலும் வீரமும் இருந்தும் இன்று பின்தங்கிய நிலையில் இருக்கிறோம். நாம் மறுபடியும் புத்துயிர் பெற வேண்டுமானால் கல்வியை அனைவரிடத்திலும் பரப்புவதன் மூலம்தான் அது சாத்தியமாகும். நம் மக்கள் அவர்களின் உயர்ந்த தன்மையை இப்பொழுது மறந்துவிட்டனர். அவர்களுக்கு கல்வி கொடுத்து அந்த உயர்ந்த தன்மையை உணரச் செய்வதே நாம் இப்பொழுது செய்ய வேண்டிய முக்கியமான சேவை. உலகத்தின் பல பாகங்களிலும் நடைபெறும் பேர் இயக்கங்களை பற்றி அவர்கள் அறியச் செய்ய வேண்டும். இவ்விதம் அறிவை கொடுத்தால் தங்கள் வாழ்க்கையை திரித்து அமைத்து கொள்ளும் ஆற்றலை அவர்கள் தாங்களாகவே பெறுவார்கள். ஒவ்வொரு மனிதனும் அவர்களது வாழ்க்கையின் அமைப்பை அவர்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும். நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது உயர்ந்த கருத்துக்கள் மட்டும்தான். அவர்களது தேவையும் அதுவே. அதற்கு மேல் அவர்களது முன்னேற்றம் தானே வந்து கொண்டிருக்கும். இயற்கை ரசாயன பொருட்களை ஒன்று சேர்த்து வைத்தால் இயற்கை விதிப்படி அவை தாமாகவே மாறும். அங்ஙனமே மக்கள் முன்னேற்றத்திற்குரிய சாதனங்கள் அனைத்தையும் நாம் ஏற்படுத்தினால் அவர்கள் முன்னேற்றமும் இயற்கை விதிப்படிதானே நிகழும். தேவர் இனத்தில் இன்றைய தேவை அறிவாற்றலை உருவாக்குவதுதான். வறுமைகள் இல்லாத தேவரினம் என்ற வளர்ச்சிக்கு வழிவகுப்பது போன்ற சேவைகள் கட்டாயம் வேண்டும். வாழ்க தேவரினம், வளர்க தேவர் புகழ். நமது முக்குலத்தோரின் தேசிய கடவுள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள் கூறிய வார்த்தை.